வணக்கம் தோழர்களே. பார்லிமெண்ட் முடிகிற வரை நமக்கு செம வேட்டங்க, சும்மா வச்சு செய்யறாங்க எதிர்கட்சிகள். காவிகள் பலம் குன்றி போனதுனால பயந்து நடுங்கி போய் கதறிட்டு கிடக்குறாங்க. உள்ளேயும் கதறாங்க, வெளியும் கதறாங்கன்னு வச்சுக்கவே. மோடிய ஒக்காரியான பெண்கள் மிரட்டி இருக்காங்க. தெரிச்சு பாதியிலே வெளியே ஓடி இருக்கிறாரு. அது பார்க்கறதுக்கே கண்கொள்ளாத காட்சிங்க. வெளியே இருந்துட்டு நம்ம அக்காமார் ரெண்டு பேர், தமிழிசை அக்காவும் வானதி அக்காவும் பொளந்து கட்டியிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய கல்ச்சர், இந்துக்களினுடைய மனம் புண்பட்டதுன்னு முத இங்க வாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வைக்கிறேங்க. இதுல என்ன தெரியுங்களா, பார்லிமெண்ட்ல மோடி தெரிச்சு ஓடினதை பார்க்க பார்க்க எனக்கு பயங்கர சிரிப்புங்க. மஹுவா மொய்த்ரா உங்களுக்கு தெரியுங்க. யாரு மஹுவா மொய்த்ரா அப்படின்னா திரிணாமுல் காங்கிரசினுடைய எம்பி. போன முறை அவங்க மேல பொய்யா ஒரு அலிகேஷன் பண்ணி அவங்கள எம்பி பதவியில இருந்து டெர்மினேட்டே பண்ணாங்க, தூக்கிட்டாங்க. இவரவாவது சஸ்பெண்ட் பண்ணாங்க, எம்பி பதவியில இருந்து தூக்கிட்டாங்க. அவங்க வீட்டை புடுங்கினாங்க, அவங்க அவ்வளோ அவமானப்படுத்தினாங்க. அவங்கள பல ஆண்களோட சேர்த்து வச்சு கேவலமா எழுதுச்சு இந்த காவி கும்பல். மீண்டும் அவங்க எம்பியா ஜெயிச்சு உள்ள வந்து கதற விட்டுருக்காங்க இந்த கும்பலை. அதுலயும் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. மோடிஜி உட்காந்து கேட்க வேண்டியதானே, இதெல்லாம் தாங்கவே முடியாதுடா சாமின்னு நினைச்சாரா என்னமோ, தெரிச்சு வெளியே ஓடுறாரு. ஓடுனா இந்த அம்மாவாவது விட வேண்டியதானே. டரோமத் டரோமத், பயப்படாத பயப்படாத, இருங்க ji, mister Modi, mister prime minister, honourable prime minister இருங்க அப்படின்னு சொல்லி கலாய்க்க ரொம்ப அசிங்கமா போச்சு குமார். பிரைம் மினிஸ்டர் ரெண்டு முறை இருந்த ஒரு மனுஷனை கொஞ்சம் கூட இது இல்லாம பயப்படாதீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்ற தில் இருக்குல்ல, அது வேற லெவலுங்க. பாருங்களே,
I stand here on behalf of my party. Pradhan, Mr. Prime Minister, Honorable Prime Minister, I would really request you, since you've been here for the better half of 1 hour, ये भी सुनते हुए जाइए सर, डरिए मत, डरिए मत सर, डरिए मत। दो बार आ गए sir. You came to my area twice during the campaign, sir. आज तो सुन के जाइए सर.
பாத்தீங்கல்ல, மனுஷன் என்ன பாடுபட்டு இருந்தா பாதியிலே தெரிச்சு வெளியே ஓடி இருப்பாரு. இப்படியா ஒரு பிரைம் மினிஸ்டர் என்றும் பார்க்காமல் அடிச்சு ஓரட்டுறது. எல்லாரும் போனான்னு என்ன கேட்டாங்கங்க, ஏங்க நீங்க வீடு இழந்துட்டீங்க, உங்க எம்பி மெம்பர்ஷிப் இழந்துட்டீங்க. நாங்க ஏன் நான் யூட்ரஸ் கூட தான் இழந்திருக்கேன் ஒரு ஆபரேஷன்ல. ஆனா நான் கத்துக்கிட்டது என்ன தெரியுங்களா, பயத்தில் இருந்து விடுதலை, இனி அஞ்சக்கூடாது, அதிகாரத்தை ஏத்து நிக்கணும்னு நினைச்சேன். உங்க இடி, உங்க ஐடி, உங்க சிபிஐ, உங்க ட்ரோலு, உங்க மீடியா, உங்க ஜட்ஜ்மெண்ட் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா எரிஞ்சிருவேங்க. எதுக்கும் பயப்பட மாட்டேன், வந்து பாருங்கடான்னு சொல்லுவேன்னு சொல்ல கதற ஆரம்பிச்சிட்டானுங்க காவிங்க.
உண்மைதானங்க. இடியை வச்சு, ஐடியை வச்சு, சிபிஐ வச்சு எதிர்கட்சி தலைவர்களை முடக்கலான்னு இந்த காவி கும்பல் தொடர்ந்து இந்த வேலையை பார்க்குது. ஆனா அதுக்கெல்லாம் பயப்படுறாள் நான் இல்லைன்னு நொட்டாங்க இல்ல அந்த அம்மா தட்டை அசிங்கமா போச்சு இந்த காவி கும்பலுக்கு. பாருங்களேன்,
The freedom from fear. I do not fear you. I will see the end of you. We will see the end of you. Your ED, your CBI, your income tax, your trolls, your media, your bought out judges, nobody can scare us. The people of India are patient. They will wait patiently for this government to fall.
மோடி எழுதி வச்சுக்கோங்க, மிஸ்டர் மோடி எழுதி வச்சுக்கோங்க, அமைதியா உங்க அரசு வீழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. மெல்லமா மக்கள் உங்களை தூக்கி எறிஞ்சிட்டு இருக்காங்க. 303ல இருந்து 240 குறைச்சு உங்களை ரோட்ல வந்து உட்கார வச்சிருக்கிறாங்க. இனி எல்லாம் பயப்படுத்திடலாம் மிரட்டிடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜென்மத்துல நடக்காது, வேற ஆள்கிட்ட வச்சுக்க அப்படின்னு அந்த அம்மா சும்மா கதற விட்டுருச்சுங்க. காவிகள் எல்லாம் விடாம கத்துறாங்க. நம்ம பேசவே விடல. அந்த அம்மா அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. இதாவது பரவாயில்லைங்க, அந்த அம்மா கூட ஒரு அம்மா இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, உக்காருடா உக்காரியா பார்க்கலாம் உக்காரு அப்படின்ற அந்த காட்சி இருக்கு பாருங்க. பார்லிமெண்ட்ல பெண்கள் போய் இறங்கி அறிவு சார்ந்து அடிச்சு ஆட ஆரம்பிச்சாங்கன்னா காவி கும்பல்லாம் அட்ரஸ் இல்லாம தெரிச்சு ஓடுன்றதுக்கு ஒரு உதாரணங்க பாருங்களே.
We are all part of a Parivarvad. We are dynasts. Whereas they are proud to be part of a meritocracy. They are proud to be part of a Modi ka Parivar. How ironic is it today?
பாத்தீங்கல்ல? ஐயோ, எதிரில் இருக்கவங்க பூரா பாவங்க, தண்ணிய குடிக்க விட்டாங்க. ஏய் உட்காரியா அப்படின்னு. இது இடையில மோடி பதில் சொல்ல வர்றாரு. பதில் சொல்ல வந்தா மோடிய பேசவே விடலைங்க. பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் மணிப்பூருக்கு நீதி வழங்கியா, மணிப்பூர் பக்கமே போகல, மணிப்பூர்ன்ற வார்த்தையை பேச மாட்டேற, மணிப்பூர்ல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்ல, மணிப்பூர்ல ஒரு பெரிய போர் நடந்துட்டு இருக்கு, உள்நாட்டு போர், அதையெல்லாம் கண்டுக்காம இங்க வந்து என்ன பண்ற அப்படின்னு வளர்ச்சி செய்யறாங்க. மணிப்பூருக்கு நீதி கொடுன்னு கேட்க நம்ம ஜி தண்ணிய உண்மையிலே எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவருக்கும் நெஞ்சு வலிக்கும்ல, அவரும் மனுஷன் தானே. மொத்தமா சுத்து போட்டு அடிச்சா அவர் என்னதான் பண்ணுவாரு? 2 பீரியட்ல 10 வருஷமா தான் பெரிய ராஜா மாதிரி இருந்த மனுஷனை கூஜா மாதிரி ஆக்கிட்டீங்களேயா, அடிச்சு ஓட விட்டீங்களேயா, பாதியில தெரிச்சு வெளியே ஓடுற மாதிரி ஆயிட்டீங்களேயா. இனி பார்லிமெண்ட்டா அப்படித்தான் வச்சு செய்வாங்க. அதுவும் மோடிய தண்ணி குடிக்க வைப்பாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சி. நீங்களும் பாருங்க.
को प्राप्त कर सकता है।
आदरणीय सभापति जी, मैं आदरणीय सभापति जी, आदरणीय सभापति जी।
இதுல tamilnadu ல இருக்கிற ரெண்டு போராளிகள், ஒண்ணு வானதி அக்கா, இன்னொரு அக்கா தமிழிசை அக்கா, ரெண்டு போராளிகளும் வெளியே வந்து கடுமையான கேள்வி. அது வானதி அக்கா சொல்றாங்க, எங்கள் தமிழர் வரலாற்றின் மீது சேரை மாற்றி இறைத்து விட்டார். யாரு? Su Venkatesan, Madurai MP Su Venkatesan, Marxist MP Su Venkatesan தமிழர் வரலாற்றின் மீது சேர அரைச்சாங்களா? உனக்கெல்லாம் வரலாறு தெரியுமா? இல்ல அறிவியல் தெரியுமா? இல்ல அரசியலாவது தெரியுமா? இல்ல பெண் விடுதலை தெரியுமா? எதுவும் தெரியாம ஏதோ அதிமுகவுடைய முதுகுல ஒட்டுண்ணி மாதிரி உக்காந்து உறிஞ்சி ஒரு எம்எல்ஏ சீட்டு, அதிமுக கூட கூட்டணி இல்லைன்னா ரோசத்தோட சீட்டை எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்திருக்கணும், அதையும் செய்யல. அப்ப சூடு சோறுனா எதுவுமே இருக்காது உங்க கும்பலுக்கு. ஆனா திடீர்னு ஏதோ பெருசா தமிழர் வரலாற்றின் மேல சாணி அடிச்சுட்டாவும் சேர் அடிச்சுட்டாவும் உருட்டுறீங்களே அக்கா, ஒரு நிமிஷம் நிக்கிறேலா? தமிழ்நாட்டினுடைய வரலாற்று ரெண்டா பார்க்கணும். ஒன்று முற்போக்கு வரலாறு, மக்களுக்கான வரலாறு, மக்களை உயர்த்தி பிடித்த வரலாறு, அநீதிக்கு எதிரான குரல் கொடுத்த வரலாறு, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்ப்பனர்களுக்கு அடிவருடைய வரலாறு, அடிமையாக கைகட்டி நின்ற வரலாறு, பெண்களை இழிவுபடுத்திய வரலாறு, பெண்களை போக பொருளாக பார்த்த வரலாறு. இந்த ரெண்டு வரலாறுக்கு வித்தியாசம் இருக்கு. அப்ப எதை நம்ம கொண்டாடணும்? முற்போக்கு வரலாற்றை கொண்டாடணும், பிற்போக்குத்தனமான செய்தியை அடிச்சு காலி பண்ணணும். அது இல்ல நம்ம அடையாளம். அக்கா சொல்றத பத்தி பார்த்தா வெங்கடேசன் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றின் மீது சேறு பூசல, அதிகாரத்தினுடைய சுரண்டல் மீது அடிச்சிருக்கிறார். அதிகாரத்தின் சுரண்டல்னா என்ன? பெண்களை நீங்க போய் உட்கார வச்சுட்டு அந்த புறம் வச்சு 100 பெண்கள் 1000 பெண்கள் வச்சுக்கிட்டு நீங்க உருட்டிட்டு இருப்பீங்க, அதை கொண்டாடுவாங்களா? அதுக்கு பேர் செங்கோல்னு பேர் வச்சுட்டு திரிவீங்க. அதை கேள்வி கேட்போம். அப்படிதான் அந்த கேள்விக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்குங்க. நான் சிம்பிளாவே அக்கா கேட்கிறேன், அக்கா சங்கி தானே, ராமாயணத்தை கரைச்சு குடிச்சிருப்பாங்க தானே அக்கா. சங்கி வானதி கிட்ட ஒண்ணு நான் கேட்கிறேங்க, என்ன தெரியுங்களா? இந்த தசரதன் தசரதன் ஒருத்தர் இருந்தாரே, ஞாபகம் இருக்குங்களா இல்லையா? இந்த ராமனை தூக்கி வச்சுட்டு ஆடுவீங்களங்க, அவருடைய அப்பா தசரதன். ராமனுடைய அப்பா தசரதனுக்கு எத்தனை பொண்டாட்டி? 60,003 பொண்டாட்டி. இதை நாங்க சொல்லலைங்க, நீங்க எழுதி வச்சதை சொல்றேன். அப்ப 60,003 பொண்டாட்டி எங்க வச்சு கட்டியிருந்தாரு? பூரா அந்த புறத்துல தள்ளி இருப்பாரு உங்க கதை பிரகாரமே, சரியா? அப்ப அது தப்பு தானே? 60,003 பெண்களை ஒரு ஆணு தன்னுடைய மனைவியாக வரிச்சுக்கிட்டு அந்த புறத்துல வச்சிருந்தானா அதை கேள்வி கேட்கணுமா வேண்டாமா?
நம்ம ஊர்ல ரெண்டாவது பொண்டாட்டி கட்டணாலே சட்டப்படி டைவர்ஸ் வாங்கியிருக்கணும்ன்ற காலத்துல உட்கார்ந்து உருட்டிட்டு இருக்கு. உங்ககிட்ட எல்லாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? தமிழிசை அக்கா கிட்டையும் வானதி அக்கா கிட்டையும் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமாங்க? சொந்த கட்சி பெண்களே பாலியலா சுரண்டப்பட்ட போது வெளியே இருக்கிற நாங்க 1000 முரண்பாடுகளை கடந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் பக்கத்துல நின்னோம், கேள்வி கேட்டோம். உங்க கட்சி பெண்களுக்காகவும் கேள்வி கேட்டோம். மேடையில வச்சு ஒரு ஆளுநராக தன்னை கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு தமிழிசையை அவமானப்படுத்தும் போது அமித்ஷா வைத்து கேள்வி கேட்டோம். பிஜேபியில இருக்கிற பெண்களே போஸ்ட் அடிச்சு ஒட்டினாங்க உசிலம்பட்டியில, மதுரையில இருக்கிற தலைவர் எங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாங்கன்னு. 15 வயது குழந்தைய பாலியல் சுரண்டல் பண்ணி அதே மதுரையில இருக்கிற வியாபார பிரிவினுடைய தலைவர், வணிக பிரிவினுடைய செயலாளராக இருந்த ஷான்றவன் கைது பண்ணப்பட்டான். இன்னொரு கேண்டிடேட்டு பாலியல் சுரண்டல் கேண்டிடேட்டு திருவள்ளூர்ல இருக்கிற எம்பி எலெக்ஷன் நிக்க வைக்கப்பட்ட பால கணபதி அந்த ஆளு மேடையிலே வச்சு சசிகலா அக்காவை கையை பிடிச்சி இழுத்தாரு. நான் கேக்குறேன், இதெல்லாம் கேக்குறது கொஞ்சமாவது தகுதி இருக்கா இந்த கும்பலுக்கு? வானதிக்கு தகுதி இருக்கா நான் கேக்குறேன். உங்க கட்சி பெண்களே பாலியல் வல்லுறவுக்கும் சுரண்டலுக்கும் ஆளாகும் போது அதை குறித்து கேள்வி கேட்க வக்கற்று போய் உங்க பதவியை காப்பாத்திக்கிறதுக்காக அமைதியா இருந்த நீங்க எதுக்காக தமிழர் வரலாறை குறிச்சு கவலைப்படுறீங்க? அதெல்லாம் நாங்க பாத்துக்குவோம். வந்துச்சா வரவு வைக்கிறோமா காசை வாங்கினோமான்னு உட்காருங்க நீங்க. அப்புறம் நம்ம அக்கா டம்மியா திரியிறதே இந்த தமிழிசை அக்காக்கு வேலை. அதுவும் 40 எம்பிக்கள் இருக்கிறார்கள். 40 எம்பிக்கள் உட்கார்ந்துட்டு இந்துக்கள் வந்து அவமானப்படுத்தும் போது கேள்வி கேட்கலன்றாங்க. அதோட மட்டும் விடல, நீங்க மட்டும் பிஜேபி கூட்டணிக்கு ஆதரவு அளித்திருந்தால் அங்க மேல நாகரிகமாக சுமூகமாக போகும். மேல நாகரிகமா சுமூகமா என்ன பண்ணிருப்பீங்க? பிஜேபி காரன் 4 பேர் ஜெயிச்சா அங்க போய் மிச்சர் தின்றுப்பீங்க. மிச்சர் தின்னுட்டு மோடி பேசுறதுக்கெல்லாம் ஜால்ரா கூட்டிட்டு வந்திருப்பீங்க. இன்னைக்கு அடிச்சு ஆடுற கூட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு கதி கலங்குது. நான் இன்னொன்னு கேக்குறேன்க்கா, தெரியாமலே கேக்குறேன். என்ன பேசினார் ராகுல் காந்தி? RSS BJP மோடியுடைய ரவுடித்தனத்தை பேசினா, அவங்க மக்களை மிரட்டுவதை பேசினா, கலவரத்தை செய்து அதன் மூலமாக ஓட்ட பெருக்கிறத பேசினா உங்களுக்கு ஏன் எரியுது? இந்தியாவுல இந்துக்களினுடைய மொத்த குத்தகையும் பிஜேபி தான் எடுத்து வச்சிருக்கா. நீங்க காவி பயங்கரவாதிகள், இந்துக்கள் வேறு, காவி பயங்கரவாதிகள் வேறு. எங்க வீட்டுல இருக்கிறவங்க இந்து, எங்களோட இருக்கிற நண்பர்கள் இந்து, எங்களோட பழகுறவங்க இந்து. உங்களை வெறுத்து ஓட்டே போடாம பல கோடி இந்துக்கள் இந்த நாட்டுல இருக்கோம், ஞாபகம் வைங்க. அதனால மோடியை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி அடிச்சு ஓட விட்டா அது இந்துக்களை கேவலப்படுத்துறதா அர்த்தம் இல்ல, அது மோடியத்தான் அடிச்சு ஓட விட்டதா அர்த்தம். RSS கேவலப்படுத்தினா, RSS பிரச்சனைகளை சுட்டி காட்டுனா அது இந்துக்களை கேவலப்படுத்தினதா வராது, அது RSS அடிச்சு விட்டதா வரும். அதே மாதிரி பிஜேபியை ஓட விட்டோம்னா அதுவும் பிஜேபி கணக்குல தான் வருமே ஒழிய இந்துக்கள் கணக்குல வராது. ஏன்னா நாங்க வேற, நீங்க வேற. காவி பயங்கரவாதம் வேற, சாமானிய கடவுள் நம்பிக்கை இருக்கிற இந்துக்கள் வேற. இந்த புரிதல் tamilnadu ல இருக்குக்கா. அதனால எதையாவது பேசணும் அப்படின்றதுக்காக பேசுறத கொஞ்சம் நிறுத்துங்க.